உதகையில் நீலகிரி மாவட்ட மக்களின் வீடு கட்டும் குடியுரிமையை மட்டும் புறக்கணித்த மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து தமிழக அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கான கலந்தாய்வு கூட்டம் உதகை YBA அரங்கில் நடைபெற்றது. இந்த கூட்டமானது நீலகிரி சிவில் என்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சங்கங்களின் முக்கிய தலைவர்கள் மற்றும் பிரமுகர்கள் பங்கேற்றனர். குறிப்பாக உதகை மார்க்கெட் சங்கம், குன்னூர் மார்க்கெட் சங்கம், மனித உரிமை காப்பாளர் சங்கம், JCI Coonoor hills sparks அமைப்பு, லாரி உரிமையாளர் சங்கம், சுற்றுலா வாகன உரிமையாளர் சங்கம், பில்டர்ஸ் அசோசியேஷன், சிட்டிசன் போரம், உதகை அனைத்து இந்திய கட்டுமான தொழிலாளர் சங்கம், நீலகிரி மாவட்ட சிறு விவசாயிகள் நல சங்கம், நாவா கோத்கிரி போயர் சங்கம், குன்னூர் கட்டுமான தொழிலாளர் நல சங்கம், முக்கிய கட்டுமான பொருள் சப்ளையர்ஸ், குன்னூர் மற்றும் உதகை சிறு ஹார்ட்வேர் சப்ளையர்ஸ், நீலகிரி மக்கள் நற்பணி மையம் மற்றும் பல 40க்கும் மேற்பட்ட முக்கிய சங்கங்கள் ஒன்றாக சங்கமித்து Federation of All Association of Nilgiris என்ற ஒற்றை குடையில் ஒருங்கிணைத்து நீலகிரி மாவட்டத்தில் நடைபெறும் போராட்டம் நடத்த ஒருமனதாக முடிவெடுத்தனர்.
ஃபஸ்ட்டு ஒரு மாவட்டம் டெவலப் ஆகணும் அப்படின்னா ஒரு அரசாங்கத்தில் எந்த ஒரு முயற்சியும்
வியாபாரிகள் சங்கம் வந்திருக்காங்க. இப்போ மார்க்கெட்டை வந்து அந்த கட்டமைப்பு உருவாக்கினா தான் அடுத்த லெவலுக்கு நம்ம போக முடியும். தொழில் இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கப்புறம் தான் அது ரெவென்யூ நம்ம டிஸ்ட்ரிக்ட் வரும். அப்படியே.